தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வளமான பாரதம், வலிமையான தமிழகம் உருவாக்கிட, மதுவில்லா மற்றும் ஊழலில்லா மாநிலம் உருவாக்கிட, போதை கலாச்சாரத்திலிருந்து வருங்கால இளைஞர்களை விடுவித்திட, உலகின் விஸ்வகுருவாம் Narendra modi அவர்களின் ஆதரவு பெற்ற தமிழகத்தில் நமது அண்ணன் திரு annamalai அவர்களின் ஆதரவு பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி சொந்தங்களுக்கும் வாக்களிப்போம். ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான பதில் இதோ. தமிழகத்தில் இந்தியாவில் வேறெங்கும் இல்லாது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் ஒரே நேரத்தில் வழங்கிட்ட அமைக்கும். ஒரு மனிதன் வாழ்வு வாழ்வாதாரம் வேண்டும், வாழ்க்கைக்கு முக்கியமாக அவனுக்கு இருப்பிடம் வேண்டும். அப்படி இருக்கையிலே குடிசை வீடு மற்றும் வீடில்லா மக்களுக்கான காங்கிரீட் வீடுகளை கொடுத்திட்டமைக்கும். வீடு மட்டும் போதாது, வீட்டில் தண்ணீர் வேண்டும். தண்ணீர் வேண்டுமென்றால் குடிநீரை நம்மளது வீட்டு வாசலே கொடுத்தமைக்கும், சமைப்பதற்கான எரிவாயு சிலிண்டரை கொடுத்தமைக்குமாக, மேலும் இதற்கும் மேலாக நம்ம சகோதரிகள் அவர்களின் இயற்கை உபாதைகளுக்காக எவ்வளவோ தூரம் சென்று அதன் மூலமாக சில உடல் உபாதைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழலில் கழிவறைகள் இல்லாத காரணமாக என புரிந்து கொண்ட பாரத பிரதமர் எழுபது ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் எந்த பிரதமரும் சிந்திக்காத ஒரு சிந்தனையோடு கிட்டத்தட்ட பல கோடி கழிவறைகளை வந்த உடனே கொடுத்துட்டு நமது சகோதரிகளை பாதுகாத்தார். இந்த செயலுக்கும் மேலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, தரமான சாலைகள், உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்களில் சாலைகளை அமைக்க முடியாது என்ற இடத்தில் இருந்து அங்கே நமது போர் விமானங்களையும் இறக்கலாம் என்ற அளவுக்கு தரமான சாலைகளையும் கொடுத்துட்டமைக்கும். மேலும் பல பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக நீட், ஒரு ஏழை விவசாயியின் மகனோ அல்லது ஒரு வாட்ச்மேன் காவலாளி மகனோ அல்லது ஒரு பாம்பு பிடிப்போரின் மகனோ மகளோ கூட இன்று மருத்துவராகலாம் என்ற வழியிலே நீட் என்னும் பரீட்சையை கொண்டு வந்து ஏழை குழந்தைகள் ஏழ்மை நிலை மறந்து தாங்கள் படித்தால் கண்டிப்பாக மருத்துவர் ஆகலாம் என்று நீட் கொண்டு வந்து அனைவரையும் மருத்துவராக்கியமைக்காகவும் பாரத பிரதமர் Narendra modi ஜியின் கரங்களை வலுப்படுத்திட்டு அப்படி annamalai அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்திட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நாம் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். நாம் நாம் சார்ந்த ஒவ்வொருவரையும் மினிமம் குறைந்தபட்சம் பத்து முதல் இருபது பேரை நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வற்புறுத்துவோம். நன்றி, வணக்கம்.